நீங்க யோசிச்சுட்டே இருந்தா யோசிச்சுட்டே இருக்கலாம், இன்னும் கோடி ஜென்மா யோசிக்கலாம். அவ ஏன் இப்படி நடந்துட்டார்கள், இவர்கள் ஏன் இப்படி நடக்கல, அன்னைக்கே நான் வாய் மூடிட்டு இருந்தேன், அன்னைக்கே இந்த தைரியம் இல்லை. இது யோசிச்சு ஒன்றும் பிரயோஜனம் வேணா. கொஞ்சம் வேணா கொரோனா காலத்தை யோசிச்சு பார்க்கலாமா? திரும்பி போய் கொஞ்சம் யோசிக்கலாமா? திரும்பி வேணா. மீண்டும் ஒரு கொரோனா வந்தால் தாங்காது. நன்றன்று அன்றே மறப்பது நன்று. எதெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்றதோ அந்த எண்ணங்களை நீங்க தான் குப்பை தொட்டியில கொண்டு போடணும். இதுக்கு ஆள்லாம் வைக்க முடியாது. வீட்டு வேலை செய்யறவனா ஆள் வருவா, கார்பரேஷன்காரவனா வாசல் வந்து பிகில் அடிச்சு, எங்க ஊர்ல பிகில் அடிப்பாப்பா, இந்த ஊர்ல எனக்கு தெரியாது, பாட்டுலாம் போட ஆரம்பிச்சாப்பா வாழும் போட்டு அவர் குப்பையை கொடுத்தா வாங்கிக்கிறா. உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய உங்களை படுத்துற எண்ணங்களை நீங்க தான் டிஸ்கார்ட் பண்ணணும். இந்த மொபைல் மெமரி ஃபுல்லாச்சுன்னா அப்பப்போ டெலிட் பண்ணுவேன் இல்லையா? ஒன்றும் தெரியலனா பேரன் பேத்திக்கிட்ட கொடுத்து டெலிட் பண்ணுன்னு சொல்லலாம், கட கடன் டெலிட் பண்ணி கொடுத்துருவா, அவ்வளோதான். இது என்ன பிரச்சனைனா நம்ம மெமரிக்கு எக்ஸ்ட்ராடினரி கெப்பாசிட்டி. இது ஏதோ ஒரு டுவெல் ஜிபி, ஒரு நூறு ஜிபி, ஐநூறு ஜிபி ஆனால் முடிச்சிட்டா பரவாயில்ல, அது எவ்வளவு போட்டாலும் வாங்கிக்கிறது. அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் எல்லாம் உட்காந்துருக்கு. இது எல்லாம் விட்டு தள்ளணும். இதை தானா விட்டு தள்ள முடியலையாம். சுலபம் என்னடான்னா கிருஷ்ண லீலா. கிச்சாபய கதையை கேட்டுட்டோம்னா அவனை நோக்கி மனசு ஓடும் பொழுது இந்த பாரம் சுமக்கிற இல்லையா, அதை விட்டுட்டு ஓடிட்டு வேணும்.